வணக்கம், நான் RJ KUMAR. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சில வில்லே சில வில்லேஜஸை இப்போ சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க சுற்றி பார்க்கலாம்.
சம்பி
சரி கம்முனு
அங்கே பாருங்க, சம்பிங்க பூ அருமையாக இருக்குது இல்லை?
நிறைய இருக்குதுமா இந்த பக்கம்.
கிராமம் கிராமம் தாங்க. அவ்வளோதான், கட் பண்ணி சவுக்கு தோப்பு.
எடுக்கல.
இதெல்லாம் கிரா இதெல்லாம் கிராமத்து ரோடு. சூப்பராக மாடு மேய்க்கிறாங்க. ஆடு ஆடு மாடு எல்லாமே மேய்ச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இங்கேயே எடுக்க தூரத்தில் அழகான வயல்வெளிகள் அறுவடை பண்ணுற ஸ்டேஜில் இருக்கு.
சம்பங்கி
சம்பிங் பூ அழகா இருக்குதுங்க.
அழகாக இருக்கு.
நிறைய போட்டு வச்சிருக்காங்க இந்த பக்கம்.
இதெல்லாம் சின்ன
மாமரம் மாதிரிமா
அழகான வயல்வெளியில் வயல்வெளிலாம் சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்குதுங்க. பச்சை பச்சைன்னு இருக்குங்க. சென்னை வாழ்க்கையில வாழ்ந்துட்டு வந்து போர் அடிச்சுதா, அதனால பச்சை பச்சை நல்லா நெல் பயிர் நல்லா அழகா இருக்கு.
அழகாக ஆடு ஓட்டிட்டு வர்றாரு பெரியவர். அப்படியே போயிட்டே இருக்கலாம். இது எல்லாமே கிராமத்து ரோடு தாங்க. அழகான கிராமத்து ரோடு. ஒரு சின்ன கிராமம் வந்துச்சு. கிராமத்து வீடுகள்.
செடிங்க
கிராமத்து வீடுங்க பாருங்க, அழகழகா இருக்குது எல்லாமே. பூச்செடிங்க, வீடு கட்டிட்டு இருக்காங்க.
இப்போதான் வீடு கட்டின்னு இருக்காங்க.
செம்பருத்தி
செம்பருத்தி பூ, மல்லிப்பூ
எல்லாமே இங்கேயே வச்சுருக்காங்க.
எல்லாமே அவங்க அவங்க வீட்டிலேயே வச்சிருக்காங்க. நம்மளாம் அங்கே வந்து கடையில் காசு கொடுத்து வாங்குறோம். ஒருத்தவங்க பாருங்க, மாடு பிடிச்சிட்டு ரோட்லயே நின்று பேசிட்டு இருக்காங்க.
என்னண்டா பாரு செம்பருத்தி.
மறுபடியும் வீடுகள்லாம் முடிஞ்சு
திரும்பி நம்ம கரும்புலாம் பாருங்க, அழகா இருக்கு.
வயல்வெளியை.
கரும்பு தோட்டம்லாம் பாருங்க.
ஆமாம், இந்த பக்கம் ஒரு வயல்வெளி பாரா எவ்வளோ சூப்பராக இருக்கு.
இந்த பக்கம் பாருங்க, அழகா இருக்கு.
களை பறிக்கிறாங்க.
சவுக்கு தோப்பு பாருங்க, நிறைய இருக்கு இந்த பக்கம்.
கிராமம் தான் கிராமம் தாங்க.
ஆனா நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. ஆனா இங்க வந்து நமக்கு இருக்கிறதுக்கு அந்த அளவுக்கு செட் ஆகுது. சென்னையில இருந்து இது வந்து இங்க இருக்குன்னா ரொம்ப கஷ்டம்.
எல்லாம்
இங்க பாருங்க, சேலை இது பண்றாங்க. கரும்பு கரும்பு பாருங்க.
பாருங்க தம்பி சூப்பராக மாடு பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காரு. ஹாய் ஹலோ மாடு, ஹலோ ஹாய் பாய்.
அப்படியே நம்ம சவுக்கு தோப்பு, திரும்பி சவுக்கு தோப்பு நிறைய இருக்குதுங்க இந்த பக்கம்.
ஆமாம், சவுக்கு தோப்புலாம் நிறைய வச்சிருக்காங்க.
இந்த பக்கம் நிறைய இருக்கு, நம்ம பார்த்துட்டே போகலாம்.
அப்படியே
ரெண்டு பக்கமும் இருக்குதுங்க சவுக்கு தோப்பு.
பிடிச்சி வந்துட்டு இருக்காரு. அழகா சூப்பர்.
இங்க பாருங்க, ஒருத்தர் மாடு பிடிச்சி வச்சுட்டு
ஹாய் ஹலோ மாடு பாய். இங்க பாருங்க, இங்க பாருங்க, நிறைய மாடுங்க, நிறைய மாடு மேய்ச்சிட்டு இருக்கு.
நீங்க கூப்பிடு.
கிராமம் கிராமம் தான் இல்ல, அழகா இருக்கு. சூப்பர் வில்லேஜ் போகுது. கிராமத்து பசங்க ஜாலியா கிராமத்து பசங்க விளையாடிட்டு வராங்க. ஹாய் ஹாய் குட்டீஸ், கண்டுக்கவே இல்லை, பார்க்கவே இல்லை நம்மள. கேமரா மெதுவா திருப்பு, கேமரா மெதுவா திருப்பினா தான் கரெக்ட்.
கரும்பு தோப்பு
கரும்பு தோட்டம் மறுபடியும் வந்துச்சா? வயல்வெளி, மறுபடியும் சவுக்கு தோப்பு. ஹாய் சவுக்கு தோப்பு.
நிறைய இருக்குது.
அங்க வேற ஆளுங்களா களை பறிச்சிட்டு இருக்காங்க, வேலை பார்க்குறாங்க கை விவசாயத்துல.
இங்க பாருங்க, ஆளுங்க களை பறிச்சிட்டு இருக்காங்க, உள்ள பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளோ வெளியில தெரியல.
அங்க பாருங்க முன்னாடி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. கோயில் சொல்லி முனீஸ்வரர் ஆலயமா? ஐயனார், ஐயனார்.
ஆமாங்க, ஐயனார் அப்பன் ஆலயம்.
ஏய் ஐயனார் ஆலயம், கிராமத்து ஐயனார். சூப்பரா இருக்காரு. ஆ
இங்க பாருங்க, நம்ம ஐயனார் ஆலயம் கல்ல வந்திருக்கோம். நல்லா இருக்கு இந்த கோயில் பாருங்க. அழகா மாடுலாம் ஓட்டிட்டு இருக்காங்க பாருங்க.
எங்கேயோ சொல்லியிருந்தா வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, ஏன் இப்படி பண்ற?
பாருங்க, நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம். இவங்க எங்க என்னோட மாமா, மாமா பையன், எங்க அம்மா போயிட்டு இருக்காங்க.
அழகான கிராமத்து கோயில்.
குதிரை எல்லாம் இருக்குது.
நான் அவர்கிட்ட சொல்லு, அவர் தான்.
அழகாக கிராமத்து கோயில் பார்த்தாச்சு, ஐயனார் கோயில். இப்போ பாருங்க, அழகான பச்சை பசேல்னு உள்ள கிராமம். என்ன அருமையாக இருக்கு. வாவ், என்ன அழகான ஒரு கிராமம். அப்படியே ஒரு ரவுண்டு பார்த்துடலாம். இந்த அழகான கிராமத்தில் ஒரு அழகான கிராமத்து டீ கடை. அழகான கிராமம்.
இந்த கிராமம் வந்து வந்தவாசிக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. அப்படியே கண்டினியூ பண்ணலாம் வாங்க.
இப்போ எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்குல்ல, அழகா. என்ன ஒரு அழகு. இருங்க கொஞ்சம் அப்படியே சுற்றி காமிச்சிடலாம். அப்படியே ஒரு ரவுண்டு வந்துடலாம். இருங்க, அப்படியே ஒரு ரவுண்ட் ஷாட்.
என்ன ஒரு அழகான இடங்க, அழகான கிராமம். அங்கே ஒரு மாடு மேய்ச்சிட்டு தூரத்தில். ஒரு அழகான தோட்டம் இருக்குது. அழகாக பூலாம் பூத்துருக்கு. என்ன தோட்டம்? தர்பூசணி தோட்டமாக பூசணியா? கிட்ட போய் பார்த்தலாம். பூசணிக்காங்க, கல்யாண பூசணி. இப்போ தான் பூ பூக்குது. இதுக்கப்புறம் தான் காயெல்லாம் காய்க்கும். இன்னும் காய் காய்ச்சப்போ வந்தால் செம்மையாக இருக்கும். அழகாக இருக்குது. நல்லா தெரியுதுங்களா? பூசணி பூ மஞ்சள் கலரில், எல்லோ கலரில் பூத்துருக்கு பாருங்க. இதுதான் பூசணி பூ. இன்னும் கொஞ்சம் கிட்டத்தில் போய் காமிக்கிறேன். பக்கத்தில் போய்க்கலாம். பாருங்களேன், என்ன சூப்பராக பூத்துருக்குல்ல. அழகான இந்த பூ, இங்கே அழகான இந்த கிராமம். பக்கத்துலேயே கரும்பு தோட்டம். இந்த பக்கம் பாருங்களேன், இந்த பக்கம் தர்பூசணி போட்டிருக்காங்கங்க. வாங்க அங்கே போகலாம். என்ன ஒரு அழகான கிராமம் பாருங்கள். தர்பூசணிங்க. ஆமாம், தர்பூசணி தான். கன்ஃபார்மாக தர்பூசணி தான். இதுவும் இப்போ தான் பூ வச்சிருக்கு பாருங்களேன். எப்படி பாத்தி அமைச்சிருக்காங்க பாருங்களேன். ரெண்டு பக்கம் காவா போட்டு அந்த கரையில் ரெண்டு கரையில் நட்டு, இந்த பக்கம் ஒரு மூன்று அடி நாலு அடி, இந்த பக்கம் ஒரு நாலு அடி மூணு கேப்பு. என்ன அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். இதுதாங்க கிராமம். ரெண்டு காவாய்க்கும் டிஸ்டன்ஸ் எப்படி பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு ஒரு பதினஞ்சு அடி கேப் ஒரு ஒரு காவாய்க்கும் போட்டு பாத்தி மாரி அமைச்சு அழகாக தர்பூசணி விவசாயம் பண்ணிட்டுருக்காங்க பாருங்களேன். இதுதாங்க தர்பூசணி விவசாயம். இன்னும் காய் வைக்கல, இப்போ தான் பூ பூத்துருக்கு. அடுத்த மாதம் தான் இதுக்கு வந்து காய்க்கும். அழகான இந்த தர்பூசணி தோட்டம். அங்கே கூட பாருங்கள், எத்தனை தூரத்துக்கும் ஃபுல்லாகவே தர்பூசணி தாங்க. எல்லாமே தர்பூசணி தான் போட்டிருக்காங்க இங்கே. பூசணி, தர்பூசணி இப்போ சீசன் இல்லை, நெக்ஸ்ட் சம்மருக்கெலாம் இது வந்து ரெடி ஆகும். இந்த மாதிரி கிராமத்துலேருந்து தாங்க வருது தர்பூசணி சிட்டிக்கு. அங்கே வந்து இந்த விவசாயிக்கிட்டேருந்து கம்மி ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்து இடைத்தரகர்கள் அதிக ரேட்டுக்கு விற்று நல்லா லாபம் பண்ணிகிட்ருக்காங்க. பாவம் இந்த விவசாயிகள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பாத்தி அமைச்சு இவங்களுக்கு கிடைக்கிற வருமானம் ரொம்ப ரொம்ப கம்மிங்க.
பாருங்கள் என்ன அழகாக, எவ்வளோ உழைப்பு இதுக்கு தேவை, என்ன அழகாக போகுது. இப்போ பாத்திலாம் அமைச்சிருக்காங்க பாருங்கள். இந்த விவசாயிகளுக்கு ஒரு நன்றி. பாருங்க அடுத்தது பாருங்கள், இப்போ தான் ஒரு தோட்டம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. வைக்கோல். இங்கே உள்ள மாடுகளுக்கெல்லாம் இதாங்க தீவனம். ஒரே மாடு தான் இருக்குது. இன்னும் நிறைய மாடுகள்லாம் அப்புறமா எடுத்துகிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். மாடுகளுக்கான தீவனம் இந்த வைக்கோல் தான். இதான் கால்நடை தீவனம் இந்த கிராமத்தில். இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு தோட்டம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். பாத்தி அமைச்சு இப்போ தான் சின்னதாக செடி முளைச்சிருக்கு. இங்கே பாருங்கள், காவாயில் முள்ளங்கி நட்டுருக்காங்கங்க. அழகான இந்த முள்ளங்கி லைனாக பாருங்கள், முள்ளங்கி தோட்டம். உள்ள தர்பூசணி, வெளியே இந்த காவாயில் இந்த மஞ்சுன்னு சொல்லுவோம்ல, இந்த காவாய் வந்து மஞ்சுன்னு சொல்லுவோம் இந்த பக்கத்தில். இல்லை கிராமத்து வழக்கங்கள் மஞ்சி. இந்த மஞ்சில் வந்து முள்ளங்கி நட்டுருக்காங்க. வாங்க அப்படி பார்ப்போம். சின்னதாக செடி தெரியுதா? கிட்ட போய் காட்டுறேன். இது தாங்க முள்ளங்கி. இப்போ தான் முள்ளங்கி செடி வந்திருக்கு. உள்ள லைட்டாக கிழங்கு இறங்கியிருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு நாளில் வந்துடும் க முள்ளங்கி. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? லைனாக பாருங்கள். இப்போ தான் அதை இது வந்து தர்பூசணி செடி. இப்போ தான் நான் நட்டுருக்காங்க. நட்டுட்டு இனிமேல் தான் முளைச்சி வரும். அப்படியே பார்க்கலாம். இந்த பக்கம் நெல் வயல். சொல்லுங்கள், நல்லா அழகா.
இங்க பாருங்க, நம்ம வாழைத்தோப்பு நல்லா அழகா இருக்குது பாருங்க. சூப்பரா இருக்குது பார்க்கவே. நல்லா கிளைமேட் வேற நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு பாருங்க. தோப்பு நல்லா இருக்கு பாருங்க.
நான் எங்க போவேன்? அவனுக்கு நூறு ரூபாய் கூட்டிட்டு வரேன்.
அங்க பாருங்க, டிராக்டர் வச்சு நாத்து நடுறதுக்காக நாத்து எடுத்துட்டு வந்து போடுறாங்க. நல்லா இருக்கு பாருங்க, கிளைமேட் சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்க, நல்லா நாத்து நட்டுருக்காங்க இப்பதான். நல்லா இருக்கு நாத்தெல்லாம் சூப்பரா. நல்லா அழகா இருக்கு பாருங்க. கியூட்டா
இப்போ தான் ரெடி பண்ணுறாங்க. இது
ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
இனிமேல் தான் நடவு போடுவாங்க.
ரெண்டு பேர் சொல்லினே.
அழகான கரும்பு தோட்டம் பாருங்கள், கரும்பு தோட்டம் இப்போதான்.
தென்னை மரம். மழை வர தூர போட்டுட்டே இருக்குதுங்க.
ஓகேங்க, அவ்வளோதான். இந்த கிராமத்தை அழகாக சுற்றி பார்த்தாச்சு. எல்லா விவசாயிகளுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாங்க. இந்த அழகான கிராமம் நல்லா அருமையாக அமைஞ்சது. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, பாய்.